இனிய வணக்கம். பாம்புகள் இருக்கு. இந்த பாம்புல வந்து விஷ பாம்பு இருக்கு, விஷம் இல்லாத பாம்பு இருக்கு. அதே தீவிரமா விஷம் உள்ள பாம்பு இருக்கு, மென்மையான விஷம் உள்ள பாம்பு இருக்கு, லேசா இருக்கும் விஷம். அதுல சில பாம்பு கடிச்சா சீக்கிரம் செத்துருவான். சில பாம்பு கடிச்சுன்னா 10 நாள், 15 நாள், 20 நாள் இருந்துதான் சாவுவாங்க. ஆனா காவந்து பண்ண முடியாது அவங்கள. இதுல பல விதம் இருக்கு. ஆனா நல்ல பாம்புங்கிறது ஏன் அதுல பேர் வச்சிருக்காங்கன்னா, அது நல்லா இருக்குன்னு பாக்கிறதுக்கு சொல்றதுக்காக இல்ல. பாம்புகள் எல்லா பாம்புமே அழகா தான் இருக்கும் பாக்கிறதுக்கு. நல்ல பாம்பு ஏன்னா மனுஷனை வந்து அது கடிச்சதுன்னா கொத்துச்சுன்னா அவனுக்கு வேதனை இல்லாம அவனை கொன்னுடும். எந்த வேதனை இல்லாம கொன்னுடும். அதனாலதான் நல்ல பாம்புன்னு பேரு. இது மாதிரி கட்டு விரியன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கட்டு விரியன் கடிச்சா என்ன செய்ய தெரியுங்களா? அப்படியே கட்டு கட்டு கட்டுனா இப்படி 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 அப்படியே கட்டிடும், உடம்பு முச்சிடும், கட்டு கட்டா கட்டிடும். கட்டிட்டு என்ன செய்யும்? ரத்தம் வந்து அந்த இடத்துல போக முடியாது. அப்படியே வந்து ரத்தம் கட்டி போய் உயிர் கட்டிட்டு கிடக்கும். வாழ முடியாம சாவ முடியாம ஒரு 10-15 நாள் என்னத்தை வைத்தியம் பண்ணாலும் அந்த விஷத்தை முறிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இது மாதிரி பல விதம் இருக்கு. அது மாதிரி மனிதர்கள்லயும் வந்து பல விதம் இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. சில நல்லதே பேசுற மனிதன் இருக்கான். மனுஷன்ல நல்லதே பேசுற மனிதர்கள் இருக்காங்க. சிலர் வந்து கெட்டதை தவிர வேற எதுவுமே பேச மாட்டான். அவன் வாயில வர்றதெல்லாம் கெடுதலாவே இருக்கும். சிலர் இருப்பான், கூட இருந்துகிட்டே நல்லவன் மாதிரி நடிச்சு அவனை வந்து காலி பண்ணி விட்டுருவான். ஒரு குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கும், நல்லா சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா வாழ்ந்துருக்கும். அந்த குடும்பத்துல போய் பூந்து அந்த குடும்பத்துக்கு நல்லது செய்யற மாதிரி பேசி அந்த குடும்பத்தையே அப்படியே கலகலக்க வச்சிருவானு சில பேர். அது மாதிரி சில பேர் குணம் இருக்கு. இது ஏன் இவ்வளவு விரிவா வந்து சொல்றேன்னு கேக்குறீங்களா? <laughs> அதாவதுங்க, எப்படி எப்படிலாம் இருக்கானோ பாருங்க நாட்டுல. அதையும் கேட்கறதுக்கு கை தட்டுறதுக்கு ஆள் இருக்கு பாருங்க, கேட்டு கை தட்டுறதுக்கு. ரொம்ப மன வேதனையோட இதை வந்து நான் வந்து பதிவிடுறேன்.